T T F வாசனுக்கு கல்யாணம், பொண்ணு இவங்க தான். அந்த நடிகை இல்ல, கண்ணீரோட வெளியிட்ட வீடியோ. சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய அதிவேக பைக் சாகசங்கள், சர்ச்சை பேட்டிகள் மூலமா பிரபலமான யூடியூபர் தான் டிடிஎஃப் வாசன். தன்னுடைய ரசிகர்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. ஒரு வீடியோவை வெளியிட்டு தன்னுடைய மாமன் மகளை ஐந்து வருடங்களா காதலித்து வருவதாகவும் நாளைக்கே அவங்களுக்கு திருமணம் நடக்கலாம் அப்படின்ட்டு உருக்கமா தகவலை பகிர்ந்திருக்காரு. டிடிஎஃப் அப்படின்ற பெயர்ல யூடியூப் சேனல் நடத்தி வரக்கூடிய வாசன் பைக் ரைடிங் அதே மாதிரி வீடியோக்கள் மூலமா ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவர். பைக் சாகசம், போக்குவரத்து விதிகளை மீறியது மாதிரியான சர்ச்சைகள்ல இவர் சிக்கினால காவல்துறை இவருக்கு எதிராக வழக்குகளை பதிவு செஞ்சிருக்கு. பல முறை இவர் பேசிய பேச்சுக்கள் பொதுவெளியில பெரும்பாலும் விவாதங்களுக்கு உள்ளாகி இருக்கு. இளைஞர்கள் மத்தியில ஒரு குறிப்பிட்ட ரசிகர்கள் பட்டாளத்தை பெற்றிருக்கக்கூடிய வாசன் சமீப காலமா ஒரு திரைப்படத்துல ஹீரோவாவும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய காதல் கதை குறித்து வாசன் வெளியிட்டிருக்க வீடியோல, கடந்த ஐந்து வருடங்களா நான் என்னுடைய மாமன் மகளை காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். நேத்து திடீர்னு அவ எனக்கு போன் செஞ்சு நம்முடைய காதல் வீட்டுக்கு தெரிய வந்திருக்கு, உடனே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூன்று மாதம் பொறுத்துக்கோ, நான் நடிச்சிட்டு வந்துடுறேன், படம் வெற்றி அடையட்டும்னு பேசியிருக்காரு வாசன். இப்படி ஒரு சூழல் வெளியில போயிட்டு இருக்க சமயத்துல உன் அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்கறோம் அப்படின்னு சொன்னேன். ஆனா வீட்டை விட்டு வெளியேறிய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. எங்களுடைய காதல் விஷயம் மாமாவுக்கு தெரியுமான்னு தெரியல. என்னுடைய அப்பா நான் சின்ன வயதுல இருக்கும் போதுலயே இறந்துட்டாரு. அதுக்கப்புறமா என்னுடைய தாய் மாமன் தான் எங்க குடும்பத்தை துணையா இருந்து பாத்துக்கிட்டாரு. ஆனா அவர்கிட்ட சொல்லாம நான் இப்ப கல்யாணம் பண்ணது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு அப்படின்னு கண்ணீரோட கூறியிருக்காரு. இதுல தன்னோட ரசிகர்கள் கிட்ட வாசன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே என்ன வாழ்த்தணும். சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கக்கூடிய டிடிஎஃப் வாசனுடைய ரசிகர்கள் பலருமே உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு கவலையே படாதீங்க, எல்லாமே சரியாயிரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ஜோயா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இன்டர்வியூல எனக்கு காதல்லாம் செட் ஆகாது, என்னை யாராவது ஏமாத்திடுவாங்க, என்னெல்லாம் மேரேஜ்க்கு யோசிக்க மாட்டாங்க, ஸோ நான் அதை பத்தி பேச விரும்பலன்னு பேசியிருப்பாங்க. அப்ப டிடிஎஃப் வாசன் ஜோயாவை விட்டுட்டு இப்ப அவங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரான்ற கொஸ்டினும் வந்துட்டு இருக்கு. நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இல்லைன்னா மொத்தத்துக்கு ஏதாவது ஷார்ட் ஃபில்மோ படத்தோட ப்ரோமோவா இருக்குமா? முகத்தையும் அந்த பொண்ணுக்கு காட்டவே இல்லை, அந்த மாதிரி ஏதாவது கான்செப்ட் கொண்டு வராங்களா அப்படின்னு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.